சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் மோகனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, என்னதான் சேதுவுக்கு இப்படி தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நானே ஒத்துக்கிட்டாலும், கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்தாலும் ஏதோ எனக்கு மனசுக்கு இது சரியாகவே படலை. ஏதோ நம்மளை சுற்றி யாரோ திட்டம் போட்டு இப்படியெல்லாம் பிரச்சனை செய்கிறாங்களோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அது என்னன்னு தான் புரியல அப்படின்னு சொல்லும்போது, அதுக்குடனே மோகனாவும், நான் இதை சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. நம்ம பையன் சேதுவையே சந்தேகப்பட்டு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடு செஞ்சதெல்லாம் தப்புன்னு தான் எனக்கும் தோணுது. தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாமா? சேது தாமரையோட கல்யாணம் நடந்தால் நிறைய பிரச்சனையும் வரும். அதே மாதிரி அதுக்கப்புறம் சேது மேலே தப்பே இல்லைன்னு நம்மளுக்கு தெரிய வந்தால் நாம் என்ன முடிவுங்க எடுக்க முடியும்? அதனால் சரியாக விசாரித்து அதுக்கப்புறமா இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சுருக்கலாம். எனக்கு என்னவோ தாமரை சாவித்திரி மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. என் பையன் சேது மேலே மட்டும்தான் நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காம தான் நடந்துட்டுருக்கு மோகனா. ஆனால் என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கேன். சரி, நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே ராஜாங்கம் கிளம்புறாரு. ஈஸ்வரியும் சித்ராவும் சாவித்திரியோட குணத்தை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. எடுத்து வச்ச சேலை 1,00,000 ரூபான்னு உடனே அதை வாங்கிறதுக்கு கூட நம்மளுக்கு தகுதி இல்லைன்னு ஏதோ இந்த சாவித்திரி பிடிச்ச மாதிரி ஒரு சேலையை எடுத்து கொடுத்தா இதெல்லாம் கட்டிக்கிட்டு வந்து தான் இந்த கல்யாணத்தில் நிற்கணுமா என்ன? கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ திமிரா பேசுகிறா, இவ்வளோ திமிரா நடந்துக்கிறா இந்த சாவித்திரி. இந்த தாமரை சேதுவோட கல்யாணம் நடந்தால் அதுக்கப்புறம் நம்மளை இந்த வீட்டிலையே தங்க விட மாட்டா போலயே. இதெல்லாம் நடக்கவே கூடாது. இத்தனை நாள் இந்த சாவித்திரிக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணேன். ஆனால் இப்போ தானே சாவித்திரி தாமரையோட குணமே என்னன்னு தெரிய வருது. சொத்துக்கு ஆசைப்பட்டு பொய் சொல்லி கூட இந்த சாவித்திரி திட்டம் போட்டு இப்படி எல்லா ஏற்பாடையும் செஞ்சுருக்கலாம். எனக்கு இந்த சாவித்திரி மேலே நம்பிக்கை இல்லை. சேது கண்டிப்பாக தப்பு செஞ்சானா இல்லையான்னு இப்போ தான் எனக்கு சந்தேகமே வருது. செய்யாத தப்பை சேது செஞ்சான்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாற்றி ஏன் இந்த சாவித்திரியும் தாமரையும் திட்டம் போட்டு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சுருக்க கூடாது? நாம் யார்? நாம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தும் இந்த சாவித்திரி இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறானா? கண்டிப்பாக இது இவளோட திட்டமாக தான் இருக்கும். இந்த கல்யாணம் நடக்கலைனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு தான் எனக்கும் தோணுது. சாவித்திரிக்கு இந்த சொத்தெல்லாம் போக போகிறதும் இல்லை, தாமரை சேதுவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகிறதும் இல்லை. இந்த கல்யாண விஷயத்தில் பேசாமல் தமிழ் செல்விக்கே சப்போர்ட் பண்ணியிருக்கலாம் போல. இப்படி இங்கே வந்து நம்மளை அவமானப்படுத்திட்டு போகிறாளே இந்த சாவித்திரி அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோவமாக சித்ரா கிட்ட சொல்ல, அதுக்குடனே அவங்க பொண்ணு சித்ராவும், நானும் அதே தான் நினைக்கிறேன். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க எவ்வளோ திமிரா பேசுகிறாங்கன்னா கல்யாணம் நடந்தால் நம்மளை மதிக்க மாட்டாங்க. இந்த கல்யாணம் நடக்காமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுதுமா. அதுதான் நமக்கும் நல்லது, அதுக்கப்புறமா இந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு சாவித்திரி பேசிட்டு போனதெல்லாம் நினச்சி பார்த்து சித்ராவும் இங்கே ஈஸ்வரியும் அவங்க மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சேதோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த உண்மையை தான் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நடந்து முடிஞ்சதை பற்றி எதுக்காக என் அத்தை சாவித்திரியும் தாமரையும் பேசிகிட்டு இருக்கணும்? கருப்பு மாமா வந்து சொன்னதுலேருந்தே எனக்கு இவங்க ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகமாக இருக்குது. அப்போ யார் தான் ஃபோன் வாங்கி பேசுனது? ஒருவேளை இதில் தமிழ் செல்வி உண்மையாகவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி எங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தா இந்த இவங்க எதுக்கு அதை பற்றி பேசிகிட்டு இருக்கணும்? இங்கே பேசாமல் தமிழ் செல்விக்கிட்டேயே போய் என்ன ஏதுன்னு விசாரிப்போம். உண்மை என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த கல்யாணத்தையும் நிப்பாட்ட முடியும். நானும் தமிழ் செல்வி கூட சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ முடியும். எந்த தப்பும் செய்யாத தமிழ் செல்வி கார் செட்டில் இத்தனை நாள் தங்கிட்டு இருந்திருக்கா. அவளை பிரிஞ்சு இருந்தது தான் பெரிய தப்பு. அதனால எனக்கும் தாமரைக்கும் கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்னு சாவித்திரி அத்தை இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இவங்க ஏதோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை கண்டுபிடிக்கணும். நாமளே இந்த உண்மையை நிரூபித்து கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா இந்த என்ன நடந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே உடனே ரூமில் இருந்த சேதுவும் தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக போகிறாரு. தமிழ் செல்வி பூஜைக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க. இன்னைக்கு இந்த கல்யாணம் நல்லா நடந்துடவே கூடாது, நான் தான் என் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி வேண்டிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த சேதுவும் தமிழ் செல்வி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வரியான்னு கேட்க, என்ன மாமா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க மாமா, ரொம்ப சோகமாக இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு உண்மை எனக்கு தெரியணும். ஆமாம் நீ கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு போலீஸ்க்கு நீ தானே ஃபோன் பண்ணேன்னு கேட்க, ஆமாம் நான் தான் ஃபோன் பண்ணேன். ஆனால் நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி ஏன் கேள்வி கேட்குறீங்க? நான் செஞ்ச தப்புக்காக தானே உங்கள் கூட சேர்ந்து வாழ முடியாமல் இப்படி இந்த கார் செட்டில் வந்து தங்கிட்டு இருக்கேன். மறுபடியும் ஏன் அதை பற்றி பேசுகிறீங்க? அந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்றதை மட்டும் யோசிக்க வேண்டியதானேன்னு கேட்கும்போது, அதுக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கேன், அதுக்காக தான் உன்கிட்ட வந்து கேள்வியும் கேட்குறேன். நீ எதையுமே மறைக்காமல் என்கிட்ட உண்மையை சொல்லு. நீ எங்கேருந்து ஃபோன் வாங்கின? ஆமாம் அந்த ஆறுமுகத்தோட ஃபோனை வாங்கி தான் நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியா என்ன அப்படின்னு கேட்க, ஆறுமுகமா? அது யாரு? எனக்கு ஆறுமுகம்னா யாருன்னே தெரியாது மாமா. நான் என்ன செய்யனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லாமல் நிறைய படிக்கணும்னு நினச்சோமே, அதுக்குள்ளே கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்களே, கல்யாணத்தை நிப்பாட்டினா நம்ம நல்லா படிக்கலாம் அப்படின்ற ஆசையில் என் வீட்டில் இருந்த ஃபோனை தான் மாமா எடுத்து ஃபோன் பண்ணேன். அதுவும் நான் எப்போ ஃபோன் பண்ணேன் தெரியுமா? இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது அங்கே 12 மணிக்கு ஃபோன் பண்ணேன் மாமா அப்படின்னு சொல்ல, அப்போ நீ காலையில் ஃபோன் பண்ணலையா? காலையில் ஒரு 8 மணிக்கு நீ ஃபோன் பண்ணியான்னு கேட்க, இல்லையே, அதுக்குள்ளே தான் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்கன்னு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, அப்புறம் நான் எப்படி ஃபோன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எங்கள் சேதுவுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. அப்போனா இங்கே வந்து இந்த தமிழ் செல்வி கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சது உண்மை. ஆனால் தமிழ் செல்வி ஃபோன் பண்ணி வீட்டுக்கு போலீஸும் வரல, கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு பிரச்சனையும் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவும் அவமானப்பட்டு அங்கே கூட்டிகிட்டு போகலை. வீட்டில் உள்ள யாரோ தான் திட்டம் போட்டு காலையில் 8 மணிக்கு இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட பெரிய ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. அது யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாரும் ரொம்ப நல்லவங்கன்னு நம்பிட்டு இருந்தோம். ஆனால் அவங்களாலேயே தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. தமிழ் செல்வி தப்பு செஞ்சிட்டான்னு எல்லாரும் கோவப்பட்டு இங்கே கார் செட்டில் தங்க வச்சுருந்தாங்க. ஏன் நான் கூட தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணாமல் தான் இருந்தேன். இப்போ தான் தெரியுது நாம் செஞ்சது எல்லாமே பெரிய தப்புன்னு. நான் தான் தப்பு பண்ணேன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் நம்பி இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சாலும் என் மனைவி தமிழ் செல்வி என் மேலே உள்ள நம்பிக்கையில் கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் உண்மையை கண்டுபிடிச்சி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு எனக்கு ஆறுதலாக பேசி துணையாக இருக்க போய் தானே என்னால் இதெல்லாம் செய்ய முடியுது. ஆனால் நானே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல் தமிழ் செல்வியை எவ்வளவோ திட்டி அவமானப்படுத்தி என்னை பார்க்க வராத, நீ எனக்கு ஒரு நல்ல மனைவியே இல்லைன்னு அந்த பேச்சு பேசினேன். ஏன் என் வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ் செல்வி கார் செட்டில் தங்கியிருக்கிறத கூட நான் இவ்வளோ நாள் கவனிக்காமல் இருந்ததெல்லாம் என்னுடைய பெரிய தப்பு. வீட்டில் உள்ளவங்களை நம்பி இப்போ நான் ஏமாந்து போய் நிற்கிறேன். உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி வீட்டில் உள்ள யார் தப்பு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக அவங்கள நான் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன். என் மனைவி தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும். இந்த தமிழ் செல்வியை இப்படி நான் கார் செட்டில் தங்க வச்சு ஒத்துமையாக வாழாமல் இருக்க போய் தான் வீட்டில் உள்ளவங்களாம் என்னையும் தமிழ் செல்வியும் பிரிக்கணும், இந்த தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு பெரிய திட்டம் போட்டுட்டாங்க. முதல்ல ஆறுமுகம் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். அவன் மூலமாக தான் உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வரும். அதுக்கப்புறமா வீட்டில் உள்ளவங்க யார் தப்பு செஞ்சாலும் கண்டிப்பாக நான் சரியான பதில் அவங்களுக்கு கொடுப்பேன். இந்த தமிழ் செல்வி தான் என் மனைவின்னு எல்லா உரிமையோடையும் சின்ன மருமகளாக தமிழ் செல்வியை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தமிழ் செல்வி கூட தான் நான் வாழ்வேன் அப்படின்ற என் முடிவையும் ரொம்ப தெளிவாக என் அப்பா முன்னாடி சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே கருப்புக்கு உடனே ஃபோன் பண்ணுறாரு சேது. அங்கே கருப்பும் நான் வரேன் மாப்பிள்ள, அங்கே தான் வந்துட்டுருக்கேன், ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரும்போது கருப்புக்கிட்ட சேது சொல்கிறாரு, அந்த ஆறுமுகம் என்னவோ அன்னைக்கு நம்ம வீட்டு பக்கம் வந்துட்டு போனானே, எனக்கு அதில் தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. வீட்டில் உள்ள சாவித்திரி எதுக்காக பணம் கொடுத்தாங்கன்னு கேட்டப்ப என்னென்னவோ காரணம் சொன்னான், ஏதோ டெக்கரேஷன் ஆர்டர்னு சொன்னான். ஆனால் இப்போ வரைக்கும் வீட்டில் பெருசாக எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் செய்யலையே மாமா, அதனால் எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அவனை பற்றி தெரிஞ்சிருந்து வெளியில் யாரும் கண்டிப்பாக அவனுக்கு எந்த வேலையும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக பணம் வாங்கிட்டு போக வந்திருக்கான். எனக்கு எங்கள் அத்தை சாவித்திரி மேலையும் தாமரை மேலையும் சந்தேகமாக இருக்குது. முதல்ல அந்த ஆறுமுகம் இப்போ எங்கே மாமா இருப்பான் அப்படின்னு கேட்கும்போது, அவன் எங்கப்பா இருக்க போகிறான், இங்கே எங்கேயாவது தான் பணம் இருக்கிற திமிரில் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் நல்லா ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவனே அங்கே எங்கேயாவது உட்காந்துட்ருப்பான். நீ வா மாப்பிள்ள, அவன் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிப்போம், அவனை இப்படியே சும்மா விடக்கூடாதுன்னு சொல்ல அப்பாவுக்கு ரொம்பவே சோகமாக இருக்காங்க. அப்பா முகமே சரியில்லை. அப்பா இப்போ வீட்டில் கூட இல்லை, வெளியில் கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு என் அப்பாவுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோமேனு தான் என் அப்பாவும் ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு போல. அதனால் உண்மையை கண்டுபிடிக்கணுமாமா, ஆறுமுகத்தை வெளுத்து வாங்கியாவது என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமாமா அப்படின்னு சொல்கிறாரு சேது. உடனே கருப்பும் சேதுவும் இங்கே ஆறுமுகம் எங்கே இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சி போக ஒரு இடத்துல ஆறுமுகம் அவரோட ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் உட்காந்து சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ளவங்க ஆறுமுகத்துக்கிட்ட கேட்குறாங்க, நீ எந்த வேலைக்கும் பெருசாக போக மாட்டியே, ஆனால் உன்கிட்ட இப்போ நிறைய பணம் இருக்குது, எங்களுக்கெல்லாம் இப்படி தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குறியே, உன்னால் நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு சந்தோஷமாக இருக்கோம் ஆறுமுகம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ வெளியில் போயிட்டு எங்கேயோ வேலைக்குன்னு போனியே, அங்கே இவ்வளோ சம்பாத்தியம் உனக்கு வருதா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஆறுமுகத்துக்கிட்ட கேட்க, அதுக்கு ஆறுமுகம் சிரிச்சுக்கிட்டே, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா சம்பளம் பெருசாக ஒன்றும் வரதில்லை, ஆனால் புத்திசாலித்தனமாக வேலை செஞ்சால் எதிர்பார்த்ததை விட அதிகமான பணம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே அந்த இடத்துக்கு போன சேதுவும் கருப்பும் கவனிச்சிட்டு இருக்கும்போது அங்கே உள்ளவங்க கேட்குறாங்க, ஆமாம் நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நீ எந்த பெருசாக வேலை செய்யவே இல்லையே, அப்புறம் எப்படி பணம் கிடச்சிதுன்னு கேட்க, நம்ம ஊரில் என்னை நம்பி யார் வேலை தருவா, என்னை பற்றி தான் எல்லாருக்கும் தெரியுமே, வேலை தந்தாலும் நான் சரியாக வேலை செய்ய மாட்டேன்னு, அதனால தான் எனக்கு யாரும் வேலை தர முன் வரவும் மாட்டாங்க, இங்கே உள்ளவங்க கிட்ட நான்லாம் வேலை கேட்டு போகவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கருப்பு, மாப்பிள்ளை இவனை நம்பி யாரும் வேலை தரலனா அப்போ உன் அத்தை சாவித்திரி ஏதோ ஒரு உண்மையை மறைக்க தான் இங்கே கூப்பிட்டு நிறையா பணத்தெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க, இனியும் நம்ம நம்பிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. இப்போ ஆறுமுகத்தை வெளுத்து வாங்கி எதுக்காக அந்த பணத்தை வாங்கினான்னு கண்டுபிடிச்சா அதுக்கப்புறமா உங்கள் அத்தை சாவித்திரி தாமரை நினச்சது எதுவுமே நடக்காது, இந்த கல்யாணத்தையும் நீ நிப்பாட்டிடலாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கருப்பும் அங்கே வராங்க. கருப்பு சேதுவை பார்த்த உடனே ஆறுமுகத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வசமாக மாட்டிக்கிறாரு ஆறுமுகம். ஆறுமுகம் சேதுவை பார்த்த உடனே பயப்பட ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப பதட்டமா, என்னண்ணே இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள்லாம் இங்கே வர மாட்டீங்களே அப்படின்னு கேட்க, அதான் வர வச்சிட்டியே ஆறுமுகம், உன்னை தேடி தான் வந்தோம், சரியான நேரம்தான் நீயும் மாட்டிக்கிட்ட. ஆமாம் உன்னை நம்பி தான் யாரும் இந்த ஊரில் வேலை தர மாட்டாங்களே, அப்புறம் எப்படி என் வீட்டு கல்யாணத்துக்கு டெக்கரேஷன் ஆர்டருக்காக தான் என் அத்தை சாவித்திரி கிட்ட பணம் வாங்கிட்டு போனேன்னு அன்னைக்கு சொன்னேன், அம்புட்டும் போய் தானே. என் வீட்டு பணத்தை வச்சு இப்படி நீ சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உன்னை சுற்றி உள்ள எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருக்கியா? உன்னெல்லாம் நம்பினேன் பாரு, அன்னைக்கே வெளுத்து வாங்கியிருந்தா உண்மையை சொல்லியிருப்பேன். இப்போ எனக்கு உண்மை தெரியணும். உன் ஃபோனை வாங்கி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது தமிழ் செல்வியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே ஆறுமுகமோ, அதான் உண்மை என்னன்னு அப்போவே சொல்லிட்டேனே, மறுபடியும் எதுக்கு தேடி வந்து என்ன கேள்வி கேட்குறீங்க? ஆமாம் ஆமாம், என் ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணது உங்கள் மனைவி தமிழ் செல்வி தான், நான் உண்மையை தானே சொல்லுவேன், என் மேலே நம்பிக்கை இல்லையா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே கருப்பும், உன்னை பற்றி எங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீ எப்படிப்பட்டவன், பணத்துக்காக என்னெல்லாம் செய்வ எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் உன்னை தேடி வந்திருக்கோம். தமிழ் செல்வி உன் ஃபோனை வாங்கலைன்னு எனக்கும் என் மாப்பிள்ளை சேதுவுக்கும் நல்லா தெரியும். ஆனால் உன் ஃபோனை வாங்கினது யாருன்னு உண்மையை நீ சொல்லலை, அப்புறம் நீ இந்த இடத்துலேருந்து போக முடியாது. நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் மாட்டேன், என்னை பற்றி தெரியும்ல, வெளுத்து வாங்கி அதுக்கப்புறம் நீ எந்திரிக்கவே முடியாத நிலைமைக்கு உன்னை கொண்டு வந்துடுவேன். அப்புறம் இப்படி பணத்தையும் பார்க்க முடியாது, சம்பாதிக்கவும் முடியாது, யாரும் உதவி செய்யலாம் வரமாட்டாங்க அப்படின்னு சேது ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. உடனே இங்கே சேது கருப்புக்கிட்ட, மாமா இவன்கிட்ட இப்படி பேசினா சரிப்பட்டு வராது அப்படின்னு சேது ரொம்ப கோபமாக இங்கே வந்து ஆறுமுகத்தை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உண்மையை சொல்கிறியா இல்லையா? பணத்துக்கு ஆசைப்பட்ட அப்புறம் உன் நிலைமை என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. இருக்கிற கோவத்தில் நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டியே ஆகணும். எனக்கு சந்தேகமாக இருக்கிறது என் அத்தை சாவித்திரியும் தாமரையும் தான். அவங்க அதில் ரெண்டு பேர்த்தில் யார் உன் ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணது, எதனால என் அப்பா அவமானப்பட்டாருன்ற உண்மை எனக்கு தெரியணும்னு சொல்ல, அண்ணே வெட்டுருனே, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீ வந்து வெளுத்து வாங்கினாலே அவங்களால எந்திரிக்கவே முடியாதுன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் உன் கண்ணிலேயே படக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அடிக்கடி உன்கிட்ட தானே மாட்டிக்கிறேன். பேசாமல் உண்மையை சொல்லிடுறேன். இந்த பணத்தை கொடுத்தது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாவித்திரி அம்மா தான். டெக்கரேஷன் ஆர்டருக்காக இல்லை, அவங்கள பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக தான். அதுக்குடனே கருப்பும், அதான் அது என்ன உண்மைன்னு சொல்லு. உன்கிட்ட ஃபோனை வாங்கி இங்கே தேவையில்லாமல் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினச்சது யார்? சேது தமிழ்செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு திட்டம் போட்டு உன் ஃபோனை வாங்கி பேசுனது யார் அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைனே, உங்கள் வீட்டில் இருக்க இப்போ உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த தாமரை தானே, அதுக்காக தான் அந்த பணத்தெல்லாம் கொடுத்தாங்க. கல்யாணத்தை நிப்பாட்ட யார் யாரோ வராங்க, பெரிய பிரச்சனை செய்கிறாங்க, அது எல்லாத்தையும் என் ராஜாங்க அண்ணன் பார்த்துப்பாரு. ஆனால் நீ வந்து உண்மையை சொல்லிடக்கூடாது, உன்னால் கல்யாணம் நின்றக்கூடாதுன்னு இந்த அதுக்காக தானே எனக்கு பணத்தெல்லாம் கொடுத்தாங்க. அந்த செல்லப்பாண்டி ஒரு நாள் இப்படி ஒரு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்ல, அது எப்படி தமிழ் செல்வியோட இடத்துல இங்கே தாமரை வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு நானும் யோசித்தேன். தாமரை கிட்ட இதுதான் சரியான சமயம் பணத்தை வாங்குறதுக்குன்னு ஃபோன் பண்ணேன். உடனே நான் 1 லட்ச ரூபா கேட்டதுக்கு அவங்க 5 லட்ச ரூபா கொடுத்து இதுக்கு மேலே உண்மை யாருக்கும் தெரியாமல் நீ தான் பார்த்துக்கணுன்னு அங்கே வர வச்சு பணத்தை உன் அத்தை சாவித்திரி தானே கொடுத்தாங்க, அதுக்கு தான் அன்றைக்கி வந்தேன். அவங்க தான் யாரும் கேட்டால் டெக்கரேஷன் ஆர்டருக்கு தான் வந்திருக்கேன்னு பொய் சொல்ல சொன்னாங்க. அண்ணே இனி தான் உண்மையை சொல்லிட்டேனே, என்னை விட்டுருனே அப்படின்னு சொல்ல, அது எப்படி உன்னை விடுறது? கல்யாணம் ஏற்பாடெல்லாம் செஞ்சு குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கிறது தாமரை தான் தெரிஞ்சிருந்தும் நான் உன்னை சும்மா விட்டால் சரிப்பட்டு வருமா? என் வீட்டு பணம்னா உனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதா அப்படின்னு சொல்லி உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கருப்பும் சேதுவும் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு போய் என் அப்பா முன்னாடி நிற்க வச்சு எல்லா உண்மையும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சேது நினைக்கிறாரு. இங்கே உடனே ஆறுமுகமும் கருப்பு கிட்ட சொல்கிறாரு, அண்ணே நீங்கள் நினச்ச மாதிரியே நான் தான் உண்மையை சொல்லிட்டேனே. இப்போ ராஜாங்க ஐயா முன்னாடி என்னை கூட்டிகிட்டு போனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சு ராஜாங்க ஐயா என்னை சும்மா விட மாட்டார், அங்கே வரதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு கேட்க, அதுக்குடனே சேதுவும் செய்ய வேண்டாத வேலையெல்லாம் இங்கே யார் யார் கூடயோ சேர்ந்துக்கிட்டு நீ திட்டம் போட்டு செய்வீங்க, அதுக்கப்புறம் எங்களை பார்த்தாலே பயமாக இருக்க மாதிரி நீ நடித்தா உன்னை நம்பி விட்டுருவேன்னு நினைக்காத. இன்னைக்கு நீ வந்து உண்மையை சொல்லலை, அந்த பணத்தை யார் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க, என்ன உண்மையெல்லாம் அந்த வீட்டில் உள்ளவங்க மறைச்சிட்டு இருக்காங்கன்ற உண்மையை அப்பாவுக்கு தெரியணும். இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது. நான் தாமரைக்கு என்றைக்குமே இந்த தாலி கட்டவும் மாட்டேன், இந்த கல்யாணத்தை நடத்த விடவும் மாட்டேன். திட்டம் போட்டு எனக்கே தெரியாமல் என் அத்தையும் தாமரையும் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, ஏமாத்தின அவங்க சந்தோஷமாக இருக்கணும், எந்த தப்பும் செய்யாத என் மனைவி கார் செட்டில் தங்கிட்டு இருக்கணுமா? இந்த உண்மையை நான் முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தா இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கவும் மாட்டாங்க, நானும் என் அப்பா முன்னாடி அவமானப்பட்டு நின்றுருக்க மாட்டேன். என்ன செய்யனே தெரியாமல் பிடிக்காத இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சு என் அப்பாவும் மன வேதனையில் இருந்திருக்க மாட்டார். முதல்ல கிளம்பி வான்னு சொல்லி ஆறுமுகத்தை அங்கேருந்து இங்கே கருப்பும் சேதுவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டிலேருந்து வெளியில் வந்த ராஜாங்கம் தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க.
தாமரை சேதுவோட கல்யாண விஷயத்தை பற்றி பேச உடனே இங்கே ராஜாங்கமும் அதை பற்றி மட்டும் பேசாதீங்க, நான் உங்களை அப்புறமா பார்க்குறேன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த சமயம் ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு வராங்க சேதுவும் கருப்பும். இதை பார்த்த உடனே என்ன கருப்பு என்னாச்சு, மறுபடியும் இந்த சேது ஏதாவது பிரச்சனை செய்கிறானா, கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு ஏதாவது செஞ்சிட்ருக்கானா என்னன்னு கேட்க, அதுக்கு சேதுவும் ஆமாப்பா கல்யாணத்தை நிப்பாட்ட தான், ஆனால் உண்மை என்னன்னு நிரூபித்ததுக்கப்புறமா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான் தான். எதுக்குப்பா தமிழ் செல்வியை நீங்கள் வெளியில் தங்க வச்சிங்க, வீட்டுக்குள்ளேயே மருமகளாக வரக்கூடாதுன்னு எதுக்காக மற்றவங்களோட சேர்ந்து நீங்கள் வந்து இந்த முடிவெடுத்தீங்கன்னு கேட்க, அதான் என்னை தலை குனிய வச்சால அந்த தமிழ் செல்வி கல்யாணம் வேண்டான்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி என்னை அவமானப்படுத்தினால அதுக்காக. ஏன் இதெல்லாம் உனக்கு தெரியாதான்னு கேட்க, தெரியாதேப்பா, எனக்கு தெரிஞ்சு நானும் உங்கள் கூட சேர்ந்து இங்கே பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா. ஆனால் வீட்டில் யார் ஃபோன் பண்ணாங்க போலீஸ்க்கு, எதனால் அவமானப்பட்டீங்கன்னு நீங்கள் இப்போ புரிஞ்சுப்பீங்க, சொல்ல ஆறுமுகம்னு சொல்ல, ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, உங்கள் வீட்டில் இருக்க தாமரையும் சாவித்திரியும் திட்டம் போட்டு தான் இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் சேது தமிழ்செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு என்கிட்ட ஃபோனை வாங்கி பேசுனது தமிழ்செல்வி கிடையாது, தாமரை தான். இதுதான் உண்மை. அங்கே பாருங்கள், இந்த உண்மையை மறைக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் உள்ள சாவித்திரி எனக்கு 5 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க. ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்த சேது அண்ணன் என்னை வெளுத்து வாங்கிட்டாரு. பணத்தை வேணால் எடுத்துக்கோங்க, அதுக்குன்னு என்னை விட்டுருங்கய்யா, எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. என்னை நம்பி என் அக்கா பொண்ணுன்னு எல்லாரும் இருக்காங்க. என் அக்காக்காகவும் அவளோட ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் தான் இப்படி கொஞ்சம் பணம் கிடச்சா நல்லா இருக்குமேன்னு நானும் அப்பப்போ இந்த உண்மையை எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன்னு அங்கே தாமரையை ஏமாற்றி பணம் வாங்கிட்டு இருந்தேன். இனி அப்படிலாம் நான் செய்யவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் வீட்டு மருமக தமிழ்செல்வி மேலே எந்த தப்பும் இல்லை, அவங்க என்கிட்ட ஃபோனை வாங்கி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவும் இல்லை, அதனால் நீங்கள் அவமானப்படவும் இல்லை. நீங்கள் தலை குனிஞ்சி இந்த கல்யாணம் நிற்கவே கூடாதுன்னு உங்களை அவமானப்படுத்தினது உங்கள் வீட்டில் உள்ள தாமரையும் இந்த சாவித்திரியும் தான். என்கிட்ட நிறைய ஆதாரமும் இருக்குது, நான் சொன்னதை நீங்கள் நம்பலைன்னா அந்த ஆதாரத்தெல்லாம் பாருங்கன்னு ராஜாங்கத்துக்கிட்டையும் காமிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா ராஜாங்கத்துக்கு அப்போ தான் புரிய வருது, தப்பே செய்யாத தமிழ் செல்விக்கு நாம் இப்படி ஒரு பதில் கொடுத்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி அவமானப்படுத்திட்டோம். ஆனால் என் தங்கச்சி ரொம்ப நல்லவன்னு அவள் சொன்ன எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தனே, ஆனால் இப்படி என்னை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிறாரு. உடனே ஆறுமுகம் சொல்கிறாரு, எனக்கு இந்த 5 லட்ச ரூபா பணம் வேண்டாம், என் தங்கச்சி பொண்ணுக்காகவும் என் தங்கச்சிக்காகவும் கொஞ்சம் பணத்தை செலவு செஞ்சுட்டேன், மீதி பணம் இதில் இருக்குது, வேணும்னா இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே ராஜாங்கம் ரொம்ப கோவத்தில் ஆறுமுகத்தை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. இவனை இப்படியே சும்மா விட்டுறாத சேது, நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ராஜாங்கம் வீட்டுக்கு போக, இங்கே வந்து ரொம்ப நல்லபடியாக கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்க சாவித்திரி தாமரைக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியா, நீ நினச்ச மாதிரியே உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நான் செஞ்சிட்ருக்கேன். என்ன கல்யாணத்தை தான் யாருக்கும் தெரியாமல் செய்யணும்னு அண்ணன் சொல்லிட்டாங்க, அதை கூட சீக்கிரமாக எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்திடுவேன். நீ எதிர்பார்த்த மாதிரி 200 பவுன் நகை இப்போ தான் இந்த நகையெல்லாம். ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இந்த சொத்துக்கே நீ தானே வந்து சொத்தெல்லாம் உனக்கு தானே கிடைக்க போகுது. அதுக்காக தானே எம்புட்டு பெரிய திட்டத்தை போட்டு எல்லாத்தையும் ஏமாற்றி கல்யாண ஏற்பாடை நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்காத அப்பத்தா ஓரமாக உட்காந்துருக்காங்க. அவங்க முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. அந்த சமயம் தாமரை அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போக, நீ இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கணும்னு நான் என்றைக்கும் நினைக்கல, இப்படி ஒரு வேலையை நீ செஞ்சுருக்க, ஆனால் எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, விருப்பம் இல்லை, நான் உன்னை ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன், நீ போ தாமரை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்குடனே சாவித்திரியும், அம்மா என்னம்மா வேற யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே தாமரை உங்களோட பேத்திமா, வேற யார் கூடயும் கல்யாணம் நடக்கல, இந்த வீட்டு பையன் சேது கூட தானே கல்யாணம் நடக்குது, இது கூட உங்களுக்கு பிடிக்கலையா? அப்போ உங்களுக்கு தமிழ் செல்வி என்ன செஞ்சாலும் சரின்னு நீங்கள் சொல்வீங்க, அதனால தாமரை உங்களுக்கு பிடிக்கல அப்படிதான் கேட்க. தாமரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் ஏற்பாடு செஞ்ச இந்த கல்யாணம் தான் பிடிக்காது. தமிழ் செல்வியோட வாழ்க்கைக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இப்படி கல்யாண ஏற்பாடு செஞ்சதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. நீ உன் பொண்ணை கூட்டிகிட்டு போ சாவித்திரி. என்னதான் நீங்கள் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்த முடிவோ இல்லை ராஜாங்கம் செஞ்சு வைக்க போகிற இந்த கல்யாணத்தையோ என்னால் என்றைக்கும் ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த சமயம் இங்கே ராஜாங்கம், சேது, கருப்புன்னு எல்லாருமே வீட்டுக்குள்ளே வராங்க. அந்த சமயம் அங்கே வந்த தாமரையும், மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லும்போது, எதுக்கு இந்த ஆசீர்வாதம், எதுக்கு இந்த கல்யாணம், எதுக்கு என்ன ஏமாத்துனீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. உடனே சாவித்திரியும், என்னென்ன வெளியில போயிட்டு வந்த உடனே உன் கோவத்தை என்னவோ தாமரை மேலே காட்டிட்டு இருக்க, அப்படி என்னென்ன நடந்தது, மறுபடியும் யாராவது பிரச்சனை செஞ்சுட்டாங்களா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு? ஏப்பா சேது என்னப்பா இங்கே என் அண்ணன் ஏன் இவ்வளோ கோவப்படுறாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சேதுவும், போதாத்த உங்களை நம்பி நாங்கள் ஏமாந்து இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் அப்பா செஞ்சாங்கல்ல, அதனால தான் இவ்வளோ கோவப்படுறாங்க. நான் இந்த தாமரையை கல்யாணம் பண்ணவே மாட்டேன், இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. நான் தாமரையை ஏமாத்தினா தானே கல்யாணம் பண்ணணும், நான் தான் எந்த தப்பும் செய்யலையே, தப்பு செஞ்சதெல்லாம் நீங்களும் சாவித்திரியும் தான். ஆமாம், எனக்கும் தமிழ் செல்விக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை எதுக்கு நிப்பாட்டணும்னு ஆறுமுகத்துக்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி தாமரை அங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வைக்கணும்? அப்போ நீங்கள் அப்போவே திட்டம் போட்டிருக்கீங்க கல்யாணத்தை நிப்பாட்டி எனக்கும் இங்கே தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. அதெல்லாம் புரிஞ்சுக்காம உங்களை இத்தனை நாள் நம்பிட்டு இருந்தோம்ல, அது எங்கள் தப்பு தானே, அதுக்காக தான் எங்கள் அப்பா கோவப்பட்டு கேள்வி கேட்குறாரு. பதில் சொல்லுங்க, எதுக்காக இப்படி எங்களை ஏமாத்துனீங்க? ஏன் தாமரை நடக்காத தப்பை நடந்ததா சொல்லி ஏதோ என் மேலே பெரிய தப்பு இருக்கு, நான் தப்பு செஞ்சுட்டேன்னு எல்லார் முன்னாடியும் அழுது நடிச்சு ஏமாத்துனியே, அது அந்த ஆறுமுகத்துக்கிட்ட ஃபோனை வாங்கி பேசிட்டு உண்மையெல்லாம் மறைச்ச மாதிரி தானே இந்த ஒரு திட்டமும் போட்டிருக்கீங்க. நான் எதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணணும்? நான் எந்த தப்பும் செய்யலை. வேணும்னா அங்கே கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லை டாக்டரை வர வைங்க, என்ன உண்மைன்னு அவங்கள தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, நீ ஆறுமுகத்துக்கிட்ட ஃபோன் வாங்குவ, அங்கே ஃபோன்லாம் பண்ணி வீட்டில் என் அப்பாவை அவமானப்படுத்துவ. ஆனால் தப்பு செஞ்ச மாதிரி என் மனைவி வீட்டில் தங்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியில் கார் செட்டில் தங்கணுமா?
நல்லா தானே திட்டம் போட்டீங்க. நான் வந்து இங்கே தமிழ் செல்வி கூட மட்டும்தான் வாழ்வேன், உன்னை என்றைக்கும் நான் ஏற்றுக்க மாட்டேன், கல்யாணம் நடக்கவும் நடக்காது அப்படின்னு சொல்ல தாமரையும் சாவித்திரியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன பதில் பேசனே தெரியாமல். உடனே ராஜாங்கம் ரொம்ப கோவமாக சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உன்னெல்லாம் என் தங்கச்சின்னு நம்பி, நீயும் தாமரையும் சொன்னதெல்லாமே உண்மைன்னு நம்பி, நீங்கள் சொன்ன எல்லாத்துக்குமே நான் அமைதியாக சரின்னு சொன்னேன். அதனால தான் இப்போ உண்மை தெரிஞ்சு என்ன பேசுனே தெரியாமல் இருக்க சாவித்திரி. நீங்களே ஒரு ஃபோன் பண்ணுவீங்க, போலீஸை வர வைப்பீங்க, நான் அவமானப்பட்டு நிற்பேன். அப்போ கூட உண்மையை சொல்லாமல் இங்கே தமிழ் செல்வி தான் இதெல்லாம் செஞ்சான்னு அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவீங்க. உங்களெல்லாம் இத்தனை நாள் நம்பி இந்த வீட்டில் தங்க வச்சேன்ல, அதுதான் என் பெரிய தப்பு. அதனால் என் பையன் சேதுவையே நான் சந்தேகப்பட்டு இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சேன். என் பையன் சேது எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பான், அதை கூட புரிஞ்சுக்காம இந்த கல்யாண ஏற்பாடை ஏன் எனக்கே பிடிக்காம தான் செஞ்சேன். முதல்ல நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஆறுமுகத்தால் இங்கே யார் ஃபோன் பண்ணாங்க, யாரால் இங்கே ராஜாங்கம் கல்யாண சமயத்தப்ப அவமானப்பட்டு நின்னாருன்ற உண்மை இங்கே தெரிஞ்ச உடனே இங்கே என்ன பதில் சொல்லனே அழுதுகிட்டே நிற்கிறாங்க சாவித்திரியும் தாமரையும். தாமரை நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது போலயே, இங்கே யாரும் நம்ம சொன்னதை நம்ப மாட்டாங்க போல, வசமாக மாட்டிக்கிட்டோமே நினைக்கிறாங்க. ஆறுமுகத்துக்கு சாவித்திரி கொடுத்த பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்த ராஜாங்கம், யார் பணத்தை யார்கிட்ட கொடுக்கறது, என்னை கேட்காம நீ என்ன வேலைலாம் செஞ்சு வச்சிருக்க, ஆறுமுகத்துக்கு 5 லட்ச ரூபா பணத்தை எதுக்காக கொடுத்தன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சிருந்தோம் உன்னை இனி நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆறுமுகம் கேட்டதை விட அதிகமாக பணம் கொடுத்த இந்த உண்மையை வெளியில சொல்லிடக்கூடாதுன்னு இப்படி ஆறுமுகம் என்னை வசமாக மாட்டி விட்டுட்டானே, இனி என் பொண்ணோட கல்யாணம் தாமரையோட கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ, நான் நினச்சதெல்லாம் நடக்காது போலயே அப்படின்னு பயத்தில் ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க சாவித்திரி. தான் பார்த்தா ஈஸ்வரிக்கும் சித்ராக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களையும் அவமானப்படுத்தினேன், உனக்கும் தாமரைக்கும் இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும், இனி இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. சேது ராஜாங்கம்னு எல்லாரும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வந்து வெளுத்து வாங்கினதால இங்கே தாமரையும் சாவித்திரியும் அவமானப்பட்டு அழுகுறாங்க. அதுக்கு இங்கே சேதுவும் உடனே தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து, என் மனைவினா அது தமிழ் செல்வி தான், தமிழ் செல்வி கூட தான் இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழ போகிறேன். இப்படி என் அப்பாவை அவமானப்படுத்தின நீங்கள் ரெண்டு பேரும் தான் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு தான் முடிவை சொல்கிறத கேட்டு இங்கே பதில் பேச முடியாமல் சாவித்திரியும் தாமரையும் நிற்க, வீட்டில் உள்ள எல்லாரும் சாவித்திரி மேலேயும் தாமரை மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க.